அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ரெடி ஆயிருங்க. அதாவது நிழல்ல தான் வைக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. சாதாரண வெயில் நிழல் எதில் வேணால் வைக்கலாமுங்க. எளிமையான கரைசலுங்க. ஐநூறு லிட்டர் தண்ணி, தாய் திரவம் ஒரு லிட்டர், ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை. ஐநூறு லிட்டருக்கு ரெண்டு கிலோ தான் நாட்டு சர்க்கரை போடுறோங்க. தாய் திரவம் எந்த அளவு பெருக்கமாயிருக்கிறது பாருங்க. ஐநூறு லிட்டர் தண்ணி ஆயில் போல கஞ்சி பதத்துக்கு பெருக்கமாயிருச்சுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் கொல்லப்பட்டியிலிருந்து மணி பேசுகிறேனுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மண்ணுயிர் கரைசல் தாய் திரவம் ரெடி ஆயிருச்சுங்க. இருபத்தி ஒரு நாள் முதல்ல கலக்கி வச்சுங்க. சர்க்கரை ஆட் பண்ணி ஏழு நாள் இருந்து இன்றைக்கி இருபத்தி ஒம்போதாவது நாளுங்க. அது எந்த அளவுக்கு நுண்ணுயிர் பெருக்கமாக இருக்குது, அது விவசாயத்திற்கு மறுபடியும் பெருக்கி எப்படி கொடுக்குறதுன்னு பார்க்கலாமுங்க. இப்போ தாய் திரவம் ரெடி ஆயிருச்சுங்க. எந்த அளவுக்கு நுரைத்தல் நடந்திருக்குதுங்க, நுண்ணுயிர் பெருக்கம் சிறப்பாக நடந்திருக்குதுங்க. இதிலிருந்து ஒரு லிட்டர் எடுத்துங்க நம்ம விவசாயத்திற்கு பெருக்கி கொடுக்கலாமுங்க. அதற்கு தேவையானது தாய் திரவம் ஒரு லிட்டர், நாட்டு வெல்லம் ரெண்டு கிலோ, தண்ணி நம்ம விவசாயத்துக்கு பயன்படுத்துது ஐநூறு லிட்டர் தண்ணி வச்சுருக்கிறோமுங்க. இதில் எப்படி ஆட் பண்ணி பெருக்கமாகுதுன்னு பார்க்கலாமுங்க. இப்போ இதிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்ரு எடுத்து வச்சுருக்கிறோமுங்க. தாய் திரவம் ஒரு லிட்ரு எடுத்து வச்சுருக்கிறோம். முதல்ல ஐநூறு லிட்டருக்குள்ளே ரெண்டு கிலோ நாட்டு வெல்லத்தை ஆட் பண்ணுறோமுங்க. நாட்டு வெல்லத்தை போட்டாச்சுங்க. அடுத்தது தாய் திரவம் ஒரு லிட்ரு உள்ளே ஆட் பண்ணுறோமுங்க. அவ்வளோதானுங்க. ஐநூறு லிட்டர் தண்ணி, ஒரு லிட்டர் தாய் திரவம், ரெண்டு கிலோ நாட்டு வெல்லம், இதை போட்டு கலக்கி வச்சிட்டோம்னா நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ரெடி ஆயிருங்க மண்ணுயிர் கரைசல். நாற்பத்தி ஒன்பதாவது மணி நேரம் அப்படியே நம்ம காட்டுக்கு எடுத்து விட்டுறலாமுங்க. மண்ணுயிர் கரைசல் தயார் நிலையில் இருக்கிறதுங்க. விவசாயத்துக்கு ஐநூறு லிட்டரில் டெவலப் பண்ணுறதுக்கு போட்டு நாற்பத்தெட்டு மணி நேரம் முடிஞ்சுதுங்க. இப்போ எந்த அளவுக்கு நுரைத்தல் வந்து சிறப்பாக இருக்குதுன்னு பாருங்க. பாரு, கலக்கி விட்றோமுங்க. எந்த அளவுக்கு நுண்ணுயிர் பெருக்கம் அதனோட தண்ணி தன்மையே மாற்றி ஆயில் மாதிரி மாற்றி வச்சிருக்கு பாருங்க. அந்த அளவுக்கு நுண்ணுயிர் பெருக்கம் சிறப்பாக இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும் எந்த அளவுக்கு கஞ்சி பதமாட்ட நுண்ணுயிர் பெருக்கம் சிறப்பாக நடந்திருக்குதுங்க. நீ அப்படியே இதை விவசாயத்திற்கு பயன்படுத்தலாமுங்க. இதை மண்ணுயிர் கரைசலோட சிறப்புங்க. நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ரெடி ஆயிருக்குங்க. ஐநூறு லிட்டர் தண்ணியும் சிறப்பான முறையில் நுண்ணுயிர் பெருக்கம் நடந்திருக்குதுங்க. கஞ்சி பதமாட்ட ஆயில் பதமாட்ட நுண்ணுயிர் பெருக்கம் சிறப்பாக நடந்திருக்குதுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் கொல்லவெட்டிலிருந்து மணிங்க. மண்ணுயிர் கரைசலை பற்றி தாய் திரவத்தை பற்றி மொதல் வீடியோவிலே சொல்லியிருக்கிறோமுங்க. பார்ட் ஒன் பார்ட் டூலிங்க. அந்த கரைசலை பயன்படுத்தி விவசாயத்திற்கு ஐநூறு லிட்டர் மூலியமா பெருக்கம் செஞ்சு கொடுக்க போகிறோமுங்க. அதனோட தாய் திரவம் தான் இதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா பாரு எந்த அளவுக்கு பெருக்கமாக இருக்குதுங்க. இந்த தாய் திரவத்திலிருந்து ஒரு லிட்டர் எடுத்துங்க ஐநூறு லிட்டருக்கு கன்வெர்ட் பண்ண போகிறோமுங்க. அதை இப்போ பார்க்கலாமுங்க. மண்ணுயிர் கரைசல் ஐநூறு லிட்டரில் ஆட் பண்ணி வச்சிருக்கிறோமுங்க. இது எந்த அளவுக்கு பெருக்கமாக இருக்கிறதுங்கிறத கலக்கி பார்த்துக்கலாமுங்க.
ஐநூறு லிட்டருக்கு தாய் திரவம் எவ்வளோ ஊற்றணும்?
ஒரு லிட்டருங்க. ஒரு லிட்டரு தாய் திரவம் ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரைங்க. நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் ரெடி ஆயிருமுங்க. அடுத்த நாள் அப்படியே ஸ்ப்ரே பண்ணலாமுங்க. ஸ்ப்ரே பண்ணுறதுன்னா ஒரு லிட்டருக்கு அரை லிட்டர் வீதத்தில் ஸ்ப்ரே பண்ணலாமுங்க. காடு கொடுக்கறதுனா இரநூறு லிட்டர் கொடுக்கலாம்.
ஒரு
பத்து லிட்டரு டேங்குனாங்க அரை லிட்டர் தாய் திரவம் ஊற்றுனீங்கன்னா போதுங்க. இருபது லிட்டருக்கு ஒரு லிட்டரு ஸ்ப்ரே பண்ணுறதுனாங்க. காடு கூடுறதுன்னா ஒரு தடவைக்கு இரநூறு லிட்டருங்க. எல்லா பயிரும் கூடலாம்.
ஒரு ஏக்கருக்கு இரநூறு லிட்ரு.
ஒரு ஏக்கருக்கு இரநூறு லிட்டருங்க. ஐநூறு லிட்டர் விட்டாலும் சிறப்புங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ரெடி ஆயிருங்க. அதாவது நிழல்ல தான் வைக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. சாதாரண வெயில் நிழல் எதில் வேணால் வைக்கலாமுங்க. எளிமையான கரைசலுங்க. இப்போ இதில் எப்படி பெருகி இருக்குதுங்கிறத நீங்கள் பார்க்கலாமுங்க. நான் கம்ப்ரஸர் போட்டு கலக்கி விடுவோம்.
இதுக்கு என்னென்ன போகணும்? ஐநூறு லிட்டர் தண்ணி.
ஐநூறு லிட்டர் தண்ணி, தாய் திரவம் ஒரு லிட்டர், ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை. ஐநூறு லிட்டருக்கு ரெண்டு கிலோ தான் நாட்டு சர்க்கரை போடுறோமுங்க. அப்போ சர்க்கரையோட அளவும் குறையுதுங்க, நம்மளுக்கு பெருக்கம் அதிகமாகுதுங்க. அதை பார்த்துக்கலாமுங்க. பாருங்க, இப்போ கலக்கிட்டு இருக்குதுங்க. தாய் திரவம் எந்த அளவு பெருக்கமாயிருக்கிறது பாருங்க. ஐநூறு லிட்டர் தண்ணியும் ஆயில் போல கஞ்சி பதத்துக்கு பெருக்கமாயிருச்சுங்க. இப்போ பாருங்க, கஞ்சி பதத்துக்குங்க ஊத்துறோம் பாருங்க, எந்த அளவுக்கு கஞ்சி பதத்துக்கு நுண்ணுயிர் பெருக்கம் சிறப்பாக இருக்குதுங்க. நாற்பத்தெட்டு மணி நேரத்துலங்க. எளிமையான கரைசலுங்க. சர்க்கரையோட அளவும் குறைவுங்க. காட்டு கூடுறதுக்கு எளிமையான முறைங்க. ட்ரிப்பிள் அடைக்காதுங்க. பாருங்க எந்த அளவுக்கு பாருங்க, விளக்கெண்ணெய் ஆட்ட ஆயில் பதமாட்ட பெருக்கமாயிருக்குதுங்க. தரைவழி கொடுக்கறதுக்கு ஒரு ட்ரிப்புக்கு இரநூறு லிட்டருங்க. ஐநூறு லிட்டர் கொடுத்தாலும் சிறப்பு.
இது
ஸ்ப்ரே பண்ணோன்னே இலைவழி தெளிப்பு அப்படின்னா பத்து லிட்டர் தண்ணிக்கு அரை லிட்டரு.
இது கொடுக்கறதுனால பயிருக்கு என்ன பெனிஃபிட்டு?
தலை சத்துக்கள் நல்லா இலை நல்லா பெருக்கம் வருமுங்க, அகலமா வருதுங்க. நுண்ணூட்ட சத்துக்கள் நிறைய இருக்குதுங்க.
இதில் நுண்ணூட்ட சத்துக்கள் என்னென்ன இருக்குன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்களா?
நுண்ணூட்ட சத்துக்கள் நாங்கள் பார்க்கணும் விவசாயிங்க. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா வளர்ச்சி நல்லா இருக்குதுங்க. வேர்கள் அதிகமாக ஓடுது. பிடுங்கி பார்த்தோம்னா வேரோட ஸ்டெம்பு நல்லா இருக்குதுங்க. இலை பரப்பளவு அதிகமாக வருது. பூ பெருக்க நல்லா இருக்குதுங்க. அதுதான் எங்களுக்கு விவசாய ஆ நல்லா கிரீனன்ஸாக வருதுங்க.
பயிர் கிரீனிஸாக வருதா?
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா வறட்சி தாங்கி கூடி வருதுங்க. இப்போ தண்ணி வந்து நான் இதை கொடுத்தோம்னாங்க பத்து நாளைக்கு ஒருக்கா கொடுத்தா போதுங்க. தண்ணி அதிகமான தண்ணி ஈரப்பதம் காத்துக்குதுங்க. மண்ணு லூஸாக இருக்குதுங்க. மெயினாக நாங்கள் இது ஒரு வருஷத்துக்கு மேலே பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோமுங்க. நாங்கள் பார்த்தீங்க ஒவ்வொரு காம் சாணி மண்ணை தேடி போகணுங்கிற அவசியம் இல்லைங்க. தாய் திரவத்தை வச்சு நம்ம பயன்படுத்திக்கிறோமுங்க.
ஆஹ் பூ பெருக்கமுங்க, காயோட டேஸ்ட் அருமையா இருக்குதுங்க. இயற்கை வழியில கொடுக்கும் போதுங்க சிறப்பா இருக்குது.
சமையல் பண்ணி பார்த்துருக்கீங்க காயை?
காய் நாங்கள் பார்த்துருக்குறோமுங்க, புடலங்காய்ங்க, பீக்கங்காய் நல்லா டேஸ்ட் இருக்குதுங்க. பூச்சி தாக்குதல் குறையுதுங்க
இது கொடுத்தா பூச்சி தாக்கல் குறையுது.
குறையுதுங்க. ஏன்னா கேட்டிங்கன்னா நம்ம மேலே ஸ்ப்ரே பண்ணிடுறோமுங்க, அரை லிட்டர் விதத்தில் பத்து லிட்டருக்கு. அதனால பூச்சி தாக்கம் இலைப்பெருக்கம் நல்லா இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டெம்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குதுங்க. ஒன்று வளைஞ்சோ நெடுஞ்சோ அதில் இல்லைங்க. இப்போ பார்த்தா இப்போ நேற்றுங்க மக்காச்சோள காட்டு கொடுத்துருக்குறோம், அதையும் பார்க்கல க்ரீனஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாமுங்க. நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு மேலே புளிச்ச வாசம் வந்துருங்க நம்ம.
ஆமாம், புளிச்சு வாசம் அடிக்குது.
கரெக்டாக அந்த கல் வாசம் அந்த மாதிரி வந்துருக்கு.
ஆமாம்.
அப்புறம் இந்த கரைசலை பயன்படுத்திங்க மீன் கரைசல் பண்ணலாமுங்க.
ம்.
மீன் கழிவுகளை மக்கக்கூடியதுங்க. இலைத்தலை நுண்ணோட்டமாகவும் பயன்படுத்திக்கலாமுங்க. இப்போ பத்து இலை வகைங்களுங்க போரானுக்கு நுண்ணூட்ட சத்து தயாரிக்கணும்னாங்க. அனைத்து வகையான இலைகள்ல ஒவ்வொரு கிலோ உள்ள போட்டு இதுல ஒரு கிலோ தாய் திரவத்தை ஊற்றி ஒரு அரை கிலோ சர்க்கரை போட்டோம்னா ஒரு வாரத்துல நுண்ணூட்ட சத்துக்கு ரெடி ஆயிருங்க. அந்த அளவுக்கு அதில் இருக்கிற எக்ஸ்ட்ராக்ட்ல எடுத்து கொடுத்துருதுங்க. மீன் கழிவு அருமையா ரெண்டே நாள்ல கரைஞ்சு தனியா போயிருதுங்க. மீன் அமிலத்தை கரைக்கிற தேவையில்லைங்க.
நாற்பத்தெட்டு நாள் வைக்க தேவையில்லை. ரெண்டு நாள் அந்த மீன் மீனோட செதிலெல்லாம் கரைஞ்சிருதுங்களா?
ரெண்டு நாள்ல கரைஞ்சிருது கரைஞ்சிருதுங்க. நுண்ணூட்டமா பயன்படுதுங்க. கரைப்பானுக்கு அருமையான மெத்தேடுங்க.
அது எப்படி மீன் கழிவுகள் வந்து நாற்பது நாளைக்கு வச்சு சொல்கிறாங்க, ரெண்டு நாள் அது கரைச்சிருதா அது?
ரெண்டு நாள்ல கரைச்சி போடுங்க. ஆமா, அந்த அளவுக்கு நுண்ணுயிர் பெருக்கு அதிகமா இருக்கு. ஏனுங்கன்னா நீங்க மத்த ஜீவாமிரதம் அவங்கள நாலு நாள் அஞ்சு நாள் சொல்றாங்க.
ஆ. ஆ.
இது இருபத்தி நாலு மணி நேரத்துல இந்த தன்மை மாத்திருங்க.
ம்.
நுண்ணுயிர் பெருக்கு அதிகமான சிறப்பான இதுங்க. எதா இருந்தாலும் கரைச்சு மாத்தக்கூடிய தன்மை மண்ணுயிர் கரைசலுக்கு இருக்குதுங்க. எளிமையான கான்செப்டுங்க. விவசாயிகள் அவங்க தற்சார்பு நிலையில பயன்படுத்திக்கலாமுங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துல இருந்து தேடணுங்கிற அவசியம் இல்லைங்க. தற்சார்பு நிலைக்கு அவங்களே தயாரிச்சுக்கணும். அப்பதான் விவசாயிகளுடைய நிலை முன்னேற்றம் ஆகுங்க. ஒவ்வொரு காவும் அதை தேடி போயிட்டு இருந்தோம்னா பொருளாதார கடன், விவசாய கடன் ஆகுதுன்னா வெளியீடு பொருட்கள் நிறைய வாங்குறாங்க. புரிதல் இல்லாத காரணமுங்க. அவங்க அவங்க மண்ணுங்க, அவங்க அவங்க நாட்டு மாட்டு சாணி இல்லை அவங்க எந்த மாடு சாணி இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க. அவங்க தோட்டத்தில் இருக்கக்கூடிய பொருளை பயன்படுத்தலாங்க. அதான் தற்சார்பு நிலைக்கு இது சிறந்த உயிருங்க. அதனால இதை நான் பயன்படுத்திட்டு இருக்கிறேன், சிறப்பாக தான் இருக்குதுங்க. நீங்க அந்த தண்ணியாட்ட நிதுக்கிறதுங்க. இப்போ ஐநூறு லிட்டருமே நம்ம இப்போ வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமா இரநூறு லிட்டருக்கு ரெண்டு கிலோ போடுங்க அப்படிங்கிறாங்க. நான் ஐநூறு லிட்டருக்கே வந்து ரெண்டு கிலோ தான் போட்டுக்கிறேங்க. ஒரு லிட்டர் ஊற்றி இருக்கிறோமுங்க. நீங்க அப்படி கணக்கு பாத்தீங்கன்னா இரநூறு லிட்டருக்கு ஒரு லிட்டர்னா இது ரெண்டரை லிட்டர் ஊற்றணும் தாய் திரவம். இதை நான் ஒரே லிட்டர் தான் ஊற்றி இருக்கிறேங்க. அப்ப பாத்தீங்கன்னா ஐநூறு லிட்டரு இந்த தண்ணியே மாறி இருக்குன்னு பாத்துங்க. அப்ப எந்த அளவுக்கு நுண்ணுயிர் பெருக்கம் ஆகுதுங்கிறத பாத்துக்கலாம் ஒண்ணுங்க. அதே மாதிரி மூடி போட்டு வைக்கணும், நிழல்ல தான் வைக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட் இல்லைங்க. இது வெயில் நிழல் எது
தக்காளி கத்திரி செடிகள் எல்லாம் பூ வளர்ச்சி, காயோட வளர்ச்சி எப்படி?
காயோட வளர்ச்சிங்க மாமா முதல்ல திடமா வருதுங்க. காய் பூ வந்து உழுகிறது இல்லைங்க. இதை பூ ஸ்டெம்பு ஸ்ட்ராங்கா நிக்குதுங்க.
பூ ஸ்டெம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கா?
இதை கொடுத்துக்கிட்டு இருக்கும் போதுங்க பூ பெருக்கம் அப்படியே நிக்குதுங்க. ஒண்ணு காயோட சைஸ் அதிகமாகுதுங்க. ஒரு தக்காளிலாம் பாத்தீங்கன்னா நல்ல வடிவத்துல ஒரு தக்காளி கிட்டத்தட்ட நூறு கிராம் அளவுக்குள்ள வருதுங்க.
சீசன் முடிய வரைக்கும் அந்த காயோட சைஸ் வந்து ஒரே மாதிரியே வருது இல்லை கடைசியாக கடைசியாக சைஸ் குறையுதா?
ஒரே மாதிரி வருதுங்க. இல்ல சைஸ் குறையறது இல்லைங்க.
குறையுது.
நம்ம இயற்கை கரைசல் போகும்போதுங்க அந்த லாஸ்ட் பிஞ்சும் அதே சைஸ் தான் வருதுங்க.
முதல்ல வந்த மாதிரி கடைசி
அதே இது வருதுங்க. அதே மாதிரிங்க அந்த பொருட்கள் வந்து நீடிச்ச நேரம் வச்சிருக்கலாமுங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க.
கெட்டு போகிறது,
வெளியிலேயே வச்சீங்கனாலும் அந்த பொருள் இருபத்தஞ்சு நாளைக்கு கெடுறது இல்லைங்க.
ஈஸியாக கெழுவது.
ஆஹ் கெடுவதில்லைங்க. அப்புறம் இன்னொன்னுங்கன்னா அந்த பொருள் இருக்கிற விதை மறுபடியும் முளைக்குத்திறன் ஏற்படுதுங்க. இப்ப தக்காளி எல்லாம் பாத்தீங்கன்னா நாங்க போட்டிருக்கிறோமுங்க. அந்த கழிவுல எடுத்து வெளியில போட்டாலும் அதுலயே செடி முளைச்சு மறுபடியும் வந்துருதுங்க. அது ஒரு பெருக்கத்தை நுண்ணுயிர் செயல்பாடு சிறப்பா இருக்குதுங்க. டேஸ்ட் அருமையா இருக்குதுங்க. பூவோட
கெமிக்கல் வந்து நம்ம எது கலக்காமல் இருக்கிறதுனால நம்மளுக்கு அந்த டேஸ்ட் வந்து மாறு வருது.
மாறுறது இல்லைங்க, மாறுறது இல்லைங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இது மண்ணுயிர் பெருக்கம் ஆயிருச்சுன்னாங்க மண்புழுக்கள் அதிகமாயிருதுங்க. இதை கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா மண்ணு லூஸ் ஆயிருதுங்க. அதுக்கு தேவையான நுண்ணூட்டம் அதிலே ரெடி பண்ணிக்குதுங்க. குறிப்பிட்ட நாளைக்கு கொடுத்தா போதுங்க. அப்புறம் நாம இதவே
இப்போ இதை யூஸ் பண்ணிட்டு கெமிக்கல் உரம், கெமிக்கல் மருந்து ஏதாவது ஸ்ப்ரே பண்ணணும்னா இது பாதிக்குங்களா? பாதிக்காது.
பாதிக்காதுங்க மாமா. நாம நம்மளுக்கு பொருளாதார செலவு தான் எச்சாகுதுங்க.
செலவு இருக்குது.
நீங்க சரி சரி
இருந்தாலும் இப்போ பயோ இதுவே கொடுத்துட்டு நம்ம மறுபடியும் ஏதோ ஒரு சூழ்நிலையில கெமிக்கல் ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணும்போது இது தாக்கம் வந்து எப்படி இருக்கு?
சரி அதாவதுங்க பயோ கொடுத்துக்கிட்டு இருந்ததுன்னா தற்காலிகத்துக்கு நிவாரணம்ங்க. இது குடிச்சுக்கிட்டு இருந்தா நிரந்தர வேளாண்மைங்க. பயோ வந்து அப்போதைக்கு குளுக்கோஸ் போடுற மாதிரி, இது வந்து உணவு சாப்பாட்டுல எடுக்கிற சத்து மாதிரிங்க. நீங்க பயோவில் இருக்கிற நுண்ணூட்ட சத்துக்களை எடுக்கக்கூடியது நுண்ணுயிர் தானுங்க. நம்ம வந்து எக்ஸாக்டா எடுத்து கொடுக்குறோமுங்க. இது நுண்ணுயிர் அனைத்துமே எடுத்து கொடுத்துருதுங்க. நம்ம அதனால அதுக்கு தனியே போகணுங்கிற அவசியம் இல்லைங்க. மெயின் எந்த நுண்ணுயிரா கொடுத்தாலும் காட்டுல இலை குப்புகள் மக்கள் நிறைய இருக்கணுங்க. அதை கொடுத்துட்டு எக்ஸாக்டா பயோ கொடுத்தாலும் அப்பதான் வேலை செய்யுங்க. அதனால நம்ம விவசாயிகள் அந்த அளவுக்கு போக வேண்டியது இல்லைங்கிறது என்னோட கணிப்புங்க.
கெமிக்கல் நம்ம யூஸ் பண்ணவே வேண்டியதில்லை வேண்டியது.
வேண்டியது இல்லைங்க, வேண்டியது இல்லைங்க.
அப்போ கெமிக்கலுக்காக கெமிக்கல் ஃபெர்டிலைசருக்காக பண்ணுற செலவு நம்மளுக்கு வந்து மிச்சமாகுது.
இப்ப புரிதலுக்கு வர்றதுங்க இல்லைங்க. மக்கள் வந்து புரிதலுக்கு இயற்கை விவசாயத்துல வாங்கினா பூச்சி தாக்குதல் அதிகம்ங்க, நோய் தாக்குதல் அதிகம். இதனால வர்றதுக்கு தயங்குறாங்க. அவங்க தேவைக்கு ரெண்டு ஏக்கர் பண்றாங்கன்னா ஐம்பது சென்ட் இந்த இயற்கை விவசாயத்தை செய்யட்டுங்க. மறுபடியும் ஐம்பது சென்ட் அவங்க கெமிக்கலே செய்யட்டுங்க. அவங்களுக்கு உண்டான வித்தியாசம் அவங்களுக்கு தெரியுங்க. தானே மாறிடுவாங்க. இதோட தன்மை எப்படி இருக்குது, அதனோட தன்மை எப்படி இருக்குன்னு கண்டுக்கலாங்க. இது என்னுடைய கருத்துக்கள் அப்படிங்க. ஏன்னா நான் முதல்ல ஆறு வருஷத்துக்கு முன்னாடி கெமிக்கல் தான் பயன்படுத்தணுங்க. ரிசல்ட் எடுக்க முடியலைங்க. பொருளாதார செலவு வச்சு இயற்கைக்கு மாறினதுல இருந்து நம்மளுக்கு வெளியில வாங்குற அவசியம் இல்லைங்க.
கெமிக்கல் ஃபெர்டிலைசரை நம்ம வாங்க தேவையே தேவையில்லைங்கும் போது நம்மளோட பொருளாதாரம் ஆட்டோமேட்டிக்காக உயருது.
ஏன் இல்லைங்க, நம்மளுக்கு பூச்சி வெரைட்டி இருக்கு உயருமுங்க. நம்மளுக்கு மன நிம்மதி இருக்குங்க.
அது மெயின். இயற்கை கரைசலுக்குன்னு வந்துட்டோம் மன நிம்மதி இருக்குங்க. அது மெயினுங்க.
பூச்சி தாக்குதல்கள் வந்து நம்ம இயற்கையாக இப்போ தயாரிக்கிறதுனால எல்லாமே கொஞ்சம் கட்டுப்படுத்துறோம்.
கட்டுப்படுங்க. நாம வருமுன் பாதுகாப்பு திட்டம் தானுங்க. முன்னாடி ஒரு பயிர் வச்சுட்டோம்னா அதுல இருந்து ஒரு பதினஞ்சு நாள்ல மேல ஒரு பூச்சி விரட்டி அடிச்சுட்டா அந்த பூச்சிகள் வர்றது இல்லைங்க. நாம அதை விட்டுட்டு தேடி போனாத்தானு கண்ட்ரோல் பண்ற சிரமம்ங்க. பதினஞ்சு நாள்ல இருந்தே குழந்தைகளை எப்படி பாதுகாக்கிறோமோ அதே மாதிரி பார்க்கணுங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க
ஆனால் கெமிக்கல் மருந்துகள்லாம் அடிக்கும்போது நல்லா செய்கிற பூச்சிகளும் செத்து போயிடுது.
சேர்த்து போயிருமுங்க.
ஆனால் நம்ம பூச்சி விரட்டி அடிக்கும்போது அந்த
நன்மை செய்யும் உயிர்கள் உள்ள வந்துருமுங்க, தீமை செய்யும் உயிர்கள் கட்டுப்படுத்தலாயிருங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னாங்க, ஆஹ் எந்த ஒரு மருந்துக்கு நம்ம கடையிலேயே போய் ஒரு மருந்துக்கு நோய் கேட்டாங்க, இன்னொரு மருந்து ஆட் பண்றாங்க, ரியாக்ஷன் மாறுதுங்க. இதுல வந்து அப்படி இல்லைங்க. அப்ப நாங்க பாத்தீங்கன்னா முருங்கை காட்டுக்குள்ளைங்க செடி முருங்கை வச்சிருக்கிறோமுங்க, தக்காளி வச்சிருக்கிறோம், மிளகாய் வச்சிருக்கிறோம், பாகல் வச்சிருக்கிறோம், பூச்செடிகளும் உள்ள வச்சிருக்கிறோம். அனைத்து வகையான இடுபொருளும் ஒரே கரைசல் தானுங்க.
ஒரே கரைசல்.
நீங்க ஒவ்வொரு கிராப்புக்கும் ஒவ்வொரு நுண்ணுயிர் கொடுக்கும், ஒவ்வொரு சத்துக்கள் கொடுக்கணும் அப்படின்னு நிறைய இருக்குதுங்க. எங்களுக்கு அந்த இது இல்லைங்க. நம்ம மண்ணுக்கு கொடுக்குற கழிவுகளை கொடுக்குறோமுங்க, அதுக்கு உண்டான நுண்ணுயிர் கொடுத்துறோமுங்க. அந்த செடிக்கு தேவையான வளர்ச்சிகளை அதை எடுத்து கொடுத்துருதுங்க.
அது
பூச்சி வெரைட்டியும் அதே மாதிரி தானுங்க. எல்லா செடிகளுக்கும் ஒரே ஸ்ப்ரே தான். ஐந்தடுக்கு விவசாயமா செய்யறோமுங்க. எல்லாம் பயன்படுத்துற கரைசல் இதே தானுங்க.
இது
பூ எடுக்கிற சமயத்தில் தேமூர் கரைசல் பயன்படுத்துறோமுங்க, பூச்சி வெரைட்டி பயன்படுத்துறோம், இப்போ மண் உயிர் கரைசல் பயன்படுத்துறோமுங்க. தேவைப்பட்டால் பஞ்சகவியம் செய்யலாமுங்க. இதுலயே நுண்ணுயிர் இருக்கிறதுனால அது பயன்படுத்துறது இல்லைங்க,
இதுலயே வந்து பெரிய அளவுல இயற்கை உரத்தை கொண்டுட்டு போய் உள்ள கொட்டணுங்கிற அவசியம் இல்லை அவசியம் இல்லை.
அவசியம் இல்லைங்க, அவசியம் இல்லை.
நம்ம அந்த மண்ணுயிர் கரைசலை பயன்படுத்தும் போது இருக்க குப்பைகளை கூட வந்து நம்ம குறைஞ்ச அளவுல பயன்படுத்தினாலே போதும்.
சிறப்பான நுண்ணு இதுல வந்துங்க மண்ணுயிர் கரைசல் என்ன பெனிஃபிட்னாங்க, அண்டவெளியில் இருக்கக்கூடிய சக்தியில் இருக்கக்கூடியது அதிகமுங்க. இப்போ முதல் நாள் இதுல போட்டுங்க, அப்படியே தண்ணி அந்த அளவுக்கு கருப்பு கலர்ல மாறிடுச்சுங்க, அந்த அளவுக்கு கார்பனை இழுத்து வச்சிருச்சுங்க. அடுத்த நாள் தான் அந்த கலர் மாறுச்சுங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அண்டவெளியில் இருக்கக்கூடிய சக்தியில் இருக்கக்கூடிய தன்மை அதிகமுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தலைச்சத்து மணிச்சத்து எல்லாமே பிரபஞ்சத்திலிருந்து அனைத்துமே இருக்குதுங்க இருக்குதுங்க.
காற்றுலயே வந்து நைட்ரஜன் கண்டென்ட் அதிகமா இருக்குதுங்கிறாங்க.
அப்ப அதை எடுத்து வச்சுக்குதுங்க. அப்ப இலை பச்சை பசையேன்னு இருக்குதுங்க.
அதுல வந்து ரொம்ப ஆரோக்கியமா வந்துருது,
நம்ம அஞ்சு சதவீதம் தானுங்க மண்ணில் அல்ல, நம்மளுக்கு வந்து இடுபொருள் நுண்ணூட்ட சத்துங்கிறது அஞ்சு சதவீதம் தானுங்க ஒரு செடிக்கு தேவைங்க. மத் தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் அண்டத்துலதான் இருக்குதுங்க. அதை எடுத்து கொடுத்துருதுங்க. அதனால யூரியாவோ டிஏபி எதுவும் போடணுங்கிற அவசியம் இல்லை.
தேவையில்லை.
இப்போ இதை கொடுத்தா பஞ்சகவ்யம் தேவையில்லை.
பஞ்சகவியம் வந்து அவங்களுக்கு புரிதலுக்கு வேணாலும் பயன்படுத்திக்கலாமுங்க. இது எளிமையான நுட்பமுங்க.
இது வந்து அது பஞ்சகவ்யம் பண்ணுற வேலையை சேர்ந்தே செஞ்சிடுது.
ஆமாங்க, அதுல உண்டான சத்துக்கள் சிறப்பாக இருக்குதுங்க. இதே பாத்தீங்கன்னா அது இருபத்தி ஒரு நாள் வெயிட் பண்ணணுங்க. இதே அதே கான்செப்ட்ல நுண்ணுயிர் பெருக்கம் பண்ணிக்கிறோமுங்க. இது தாய் திரவமா வச்சுக்கலாமுங்க. விவசாயிகளுக்கு எளிமையான இதுங்க. இப்போ ஒருக்க நம்ம எவ்வளவு போடுறோமுங்க, அரை கிலோ சாணி, அரை கிலோ அவங்க தோட்டத்து மண், நம்ம முப்பது நாள்ல ரெடி ஆயிருதுங்க. அந்த கரைசல அவங்க ஒரு வருடம் மட்டும் வச்சுக்கலாங்க தாய் திரவமா. அதுக்கு நம்ம இடுபொருள் கம்மி தானுங்க.
கம்மி.
இப்ப பஞ்சகவியம் ஒவ்வொருக்கா தயாரிக்கணும் எவ்வளவு செலவாகுதுங்க? ஒரு கிலோ நெய் வாங்கணும், பால், தயிர்.
இதை தயார் பண்ணி வந்து எப்படி வெயில்ல வைக்கலாங்களா, நிழல்ல வைக்கலாமா, இல்லை இருட்டு அறையில ரெண்டுலையுமே வைக்கலாம்.
இது சாதாரண நிழல் வெயிலுங்க, இரண்டு இடத்துல வச்சாலும் சிறப்புங்க.
வெயில்ல வைக்கும்போது வந்து அதில் இருக்கிற பாக்டீரியா வந்து அழியறது இல்லை.
அதெல்லாம் ஒண்ணும் அழியறது இல்லைங்க. அதுக்குண்டான வளர்ச்சிக்கு அது இருக்குதுங்க. அதனால ரொம்ப வெயிலும் வைக்க வேண்டாமுங்க, ரொம்ப நிழலையும் வைக்க வேண்டாம். இரண்டும் கலந்த நிலையில் வச்சிட்டோம்னாங்க நம்ம நம்ம மண்ணுல வந்து இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் அதே சமநிலை தானே இல்லைங்க.
மரத்தடி நிழல் வந்து இதுக்கு கரெக்டானதாக இருக்கும்.
நம்ம மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களுங்க பனிகாலத்தையும் பார்க்குது, மழை காலத்தையும் பார்க்குது, வெய்ய காலத்தையும் பார்க்குதுங்க.
ஆமாம்,
அப்ப நம்ம அந்த மண்ணில் இருக்கிற நுண்ணுயிரத்தை எடுத்து பயன்படுத்துறோமுங்க. அதனால அது எந்த சூழ்நிலையா இருந்தும் தக்க வச்சுக்குங்க,
அந்த சூழ்நிலை தகவல் இருந்து
தகவ ஆஹ் அது இருந்துக்கும். அதனால நம்ம பயக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க.
பயன்படுத்த அவசியம்.
ஏன்னா தற்சார்பு நிலையிலங்க ஒவ்வொரு பாத்தீங்கன்னா வெப்பமண்டல பயிர்ல நுண்ணுயிர் இருக்குங்க.
ஆமாம்,
அதனால நாம என்ன சொல்றோம்னா அந்தந்த ஏரியாவுல கிடைக்கக்கூடிய மண்ணை பயன்படுத்தணும், அவங்க தோட்டத்துல கிடைக்கக்கூடிய மண்ணும் சாணியும் பயன்படுத்தணும்.
பயன்படுத்தும் பயன்படுத்தணும். கலக்கி விடுறதுங்கிறத விட இந்த ஏர் சர்க்குலேஷன் போடுறது, அதுக்கு தேவையான ஆக்சிஜன் உள்ள கிடைச்சிட்டே இருக்கு.
சரி, காற்றோட்டம் நிலையில் இருக்குதுங்க.
காற்றோட்ட நிலையில் இருக்குது. ஏர்ல வந்து வாட்டர்ல வந்து ஆக்சிஜன் கண்டென்ட்டை குறைச்சி போச்சுனாலும் பிரச்சனை பண்ணும். இப்போ நம்ம ஏரேஷன் கொடுக்கறதுனால வந்து
அப்புறம் இதுல பாத்தீங்கன்னா அந்த தாய் திரவம் பார்க்கும்போது நீங்க நான் முதல் வீடியோல சொல்லியிருப்பேனுங்க, அந்த கலைக்கு வச்சுங்க ரெண்டாவது நாள் பார்க்கும்போதுங்க அதுல இருந்து பபிள்ஸ்கள் அதிகமா அபரிமிதமா வருங்க. அதுக்கு உண்டான காற்றோட்டத்தை அதை ஏற்படுத்திக்குதுங்க. இப்ப நம்ம கலக்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்போமுங்க. சாணியும் மண்ணையும் போட்டு பிசைஞ்சு பிள்ளையாரு பிடிச்சி வச்சுறதோட சரிங்க. அதை கலக்கிறத எதுவும் பண்ணக்கூடாதுங்க. அது ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த நுண்ணுயிரோட பெருக்கத்தை நம்ம தெரியறக்கோசரம் தான் அந்த வேலைங்க. நம்ம சுத்தி விட்டுக்கிட்டே இருந்தோம்னு வைங்க, அது காற்று எடுத்துக்குதா காற்று எடுக்காம இருக்குதா நம்மளுக்கு தெரியாதுங்க. கலக்கி விடாம வச்சோம்னாங்க நீங்க மூணாவது நாள் பாத்தீங்கன்னா கீழ இருந்து பபிள்ஸ் வந்துகிட்டே இருக்குங்க. நொதித்தல் நிலை ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு தெரியுங்க. அதனால கலக்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கு அந்த காரணம் தானுங்க. களை கூட்டம்னா அந்த வீரியம் இல்லைங்க. அப்புறம் இருபத்தி ஓராவது நாள் அதுக்குள்ள ஒரு கிலோ நாட்டு வெல்லத்தை போட்டுங்க, அப்பவும் கலக்க வேண்டியது இல்லைங்க. மூணாவது நாள் பாத்தீங்கன்னா அதை கரைஞ்சுங்க அப்படியே ப்ரௌன் கலருக்கு வந்துருங்க.
புதுசாகவே
கடைசியா நம்ம தாய் திரவம் எடுக்கிறோம், ஐநூறு லிட்டர் நம்ம எடுக்கிற ஒரு லிட்டர் எடுக்கிறோம்னாத்தே களை கூட்டு எடுத்துக்கணுங்க.
கலக்கி விட்டு
ஏன்னா அதனுடைய செயல்பாடு காற்று வேணுமோ வெப்பம் வேணுமோ குளிர்ச்சி வேணுமோ அந்த நுண்ணுயிர் அதுக்கு தேவையான செயல்பாட்டை செஞ்சுக்கோங்க. நம்ம செய்யணுங்கிற அவசியம் இல்லைங்க.
நம்ம அட்மாஸ்பியருக்கு தகுந்த மாதிரி அது சேஞ்ச் ஆகிக்குது.
சேஞ்ச் ஆகிக்குங்க. நம்மளுக்கு பயன்படுத்துறதுக்கு எளிமையான கரைசலுங்க மண்ணுயிர் கரைசல். என்னை பொறுத்தளவுக்கு சிறப்பான கரைசலுங்க, எளிமைங்க.
அதான் அதான்
அதை வாங்கி போடணும் இதை வாங்கி போடணுங்கிற அவசியமே இல்லைங்க. இப்போ நீங்க நம்ம எல்லாம் பழகிட்டோமுங்க, ஒரு ரெண்டு கிலோ பைத்து மாவு உள்ள போடணும் அப்படிங்கிற வேணுங்கிறவங்க அதே பழகுது பைத்து மாவு உள்ள போட்டுக்கலாம்.
செலவு ரொம்ப கம்மி.
இப்போ பாத்தீங்கன்னா இருவிளை தாவரம்னு சொல்றா, தட்டைப்பயிர் பாசி பயிர் கொழுந்து அது தேவைப்படுறவங்க, ஏன்னா அதே கான்செப்ட் போயிட்டாங்க, நம்ம வேணும்னா அதில் ஆட் பண்ணிக்கலாம். அது சிறப்பான சத்துக்களை எடுத்து கொடுத்துரும். மெயின் என்ன பண்ணாலும் மண்ணுல கழிவு பொருள் அதிகமா இருக்கணும்.
ஆமாம், மண்ணு
கரிம பொருள் இருந்ததுனாங்க இது ஒன்றை கொடுத்தாலே போதுங்க.
போதுமான
அப்புறம் பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் கேட்கறாங்க, இந்த ஒரு கரைசல அனைத்து சத்தும் இருக்குதா? நாம வந்து மனிதனுக்கு தேவையான உணவு ஒரே அரிசி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாலும் உடல் வளர்ச்சி ஆகாதுங்க. நம்மளுக்கு தேவையான கழிவு பொருட்கள் உள்ள கொடுக்க கொடுக்க அதுக்கு தேவையான சத்துக்கள் அதே மாற்றி கொடுத்துருங்க. நம்ம ஒரே கான்செப்ட் நுண்ணுயிர் உள்ள கொடுக்கணுங்க. அது எந்த வகையில் கொடுத்தாலும் சரிங்க,
இருக்கிற கழிவுகளை செடிக்கு தகுந்த மாதிரி
மாத்தி கொடுத்துரும். அதுதான் இப்போ நம்ம ஃபாரஸ்ட்லாம் போறோமுங்க, அவங்க என்ன உரத்து கொடுக்குறாங்க. நம்மாழ்வாரைய சொல்ற போல காடுகளை மனிதர்கள் கால் தடம் படாத இடத்துல சிறப்பா இருக்குதுங்க. மனிதர்கள் கால் தடம் வச்சு வச்சு தானே காட்டை அழிச்சுக்கிட்டு வந்துட்டான். அதே கான்செப்ட் நம்ம தோட்டத்துக்கு கொண்டாந்துட்டோம்னாங்க, அறு அறுவடை செய் விதைப்போம் அறுப்போம் அந்த இதுக்கு வந்துடலாமுங்க. அந்த இப்போ மசானா பூ என்ன சொன்னாருங்க, விதைச்சிட்டு அறுவடை பண்ண போதும் போனாருங்க. அப்போ அந்த அளவுக்கு காற்றை மாற்றி வச்சுட்டாரு. நம்ம அந்த அளவுக்கு இப்பெல்லாம் ஆள் வசதி கிடைக்கிறது இல்லைங்க. நம்ம தற்சார்பு கிடைக்கக்கூடிய சூழ்நிலைக்கு இதை பயன்படுத்திக்கலாம் பயன்படுத்திக்கலாம்.
இருக்கிறத வச்சு நம்ம தற்சார்புக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றி.
ஆமா, மாத்திக்கலாமுங்க. இதுதான் என்னுடைய கருத்துக்களுங்க. அவங்கவுங்க விவசாய அனுபவத்தை பகிருங்கள், சொல்லுங்கள். கரைசலை பத்தி ஏதாச்சும் விளக்கம் வேணும்னா என்னை கான்டாக்ட் பண்றதுக்கு என்னுடைய செல் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தொம்போது எழுபத்தி ஆறு நூத்தி ஆறு எழுநூத்தி முப்பதுங்க. அது என்னோட நம்பரு வேலை பழுவா இருக்கலாமுங்க. எடுக்க முடியலன்னா யூடியூப் சேனல்ல நம்பர் இருக்குதுங்க, அதில் கான்டாக்ட் பண்ணி தெளிவான விளக்கம் கேட்டுக்குங்க. நன்றி, வணக்கம்.
மண்ணுயிர் கரைசலை பயன்படுத்தி முட்டை கரைசல் பயன்படுத்தியிருக்கிறோமுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லிட்டர் தண்ணிங்க, நூறு எம்எல் மண்ணுயிர் கரைசல் தாய் திரவமுங்க, ரெண்டு நாட்டுக்கோழி முட்டைங்க. இதை உடச்சி உள்ளே ஊற்றிங்க கலக்கி வச்சிருக்கிறோமுங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அந்த மு முட்டை ஓட்டுக்களை கரைச்சி வச்சிருக்குதுங்க. இப்போ கலக்கி விட்றோம் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஆயில் பதமாக அந்த கரைசல் இருக்குதுன்னு பாருங்க. பாருங்க எந்த அளவுக்கு திடமாக வந்திருக்குதுங்க. நுண்ணுயிர் பிறக்க சிறப்பாக நடந்திருக்குதுங்க. இது வந்து பூச்சி விரட்டிக்கு தயார் பண்ணுற பூ எடுக்கிற சமயத்துக்கு இது அடிக்கிறதுங்க. ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல் விதத்துலிங்க நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டோம்னா பூ பிறக்கமும் பூச்சி விரட்டியாகவும் பயன்படுதுங்க. அதனால இந்த கரைசல் தயாரித்து வச்சிருக்கிறோங்க. இதுவும் அதே மாதிரிங்க நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ரெடி ஆயிருதுங்க. இது ஆறு மாதம் மட்டும் வச்சிருக்கலாமுங்க. ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல் விதத்தில் மேலே இலைவழி தெளிப்புங்க. இதே காட்டு கொடுக்கறதுன்னா அஞ்சு லிட்டர் வீதமுங்க. ஒரு ஏக்கருக்கு தரை வழி கொடுக்கணும் அஞ்சு லிட்டருங்க. கொடுத்தோம்னாங்க நுண்ணுயிர் பெருக்கம் ப்ளஸ் பூச்சி விரட்டியாகவும் பயன்படுதுங்க. மண்ணுயிர் கரைசலை பயன்படுத்தி முட்டை கரைசல் ரெண்டு நாட்டுக்கோட்டி முட்டை தானுங்க. எந்த அளவுக்கு நுண்ணுயிர் பெருக்கமாகி சிறப்பாக இருக்குது.
இதுக்கு நாட்டுக்கோழி முட்டை மட்டும் தான் போடணுமா?
நான் இல்லைங்க, நம்ம கிடை எங்க கிட்ட கிடைச்சினாலும் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் கடையில் வரைக்கக்கூடிய முட்டையும் பயன்படுத்தலாமுங்க. அதே மாதிரிங்க அதாவதுங்க பூச்சி விரட்டிங்க முட்டையா போட்டோம்னா அதில் இருக்கிற சத்துக்களை எடுத்து பூச்சி விரட்டி அந்த வாடை பெருக்கி கொடுத்துதுங்க.
முட்டை போய் எப்படி பூச்சி வெட்டியாக வேலை செய்யுது?
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொன்றுங்க, கால்சியம் சத்துக்கு மட்டும் தேவைன்னு வைங்க. நம்ம ஹோட்டல் கடையில கிடைக்கக்கூடிய முட்டை தோல் ஓ ஓடு இருக்குதுல்லங்க, அதையும் கொண்டாந்து பயன்படுத்திங்கன்னா கால்சியம் சத்து பிரித்து எடுத்துக்கலாமுங்க. ஏன்னா நம்ம ஹோட்டலில் நண்பர்கள் எத்தனையோ பேர் வேஸ்ட்டாக கீழே கொட்டுறாங்க. அதுக்கு வந்து இது ஒரு எளிமையான கரைசலுங்க. நான் சொல்லி வச்சிருக்கேனுங்க, அது ஒரு வீடியோ போடுறேனுங்க. முட்டைத்தோல் ஹோட்டலில் சொல்லி வச்சிருக்கேனுங்க. அதை கொண்டாந்து மண்ணுயிர் கரைசலை பயன்படுத்தி அந்த கால்சியத்தை எப்படி எடுக்குது அப்படிங்கிறது நான் அடுத்த வீடியோவில் காமிக்கிறேனுங்க. நன்றி, வணக்கம்.